ஞானங்கிறது ஒரே ஒரு நொடியில கிடைக்க வேண்டிய விஷயம்னா அது ஏன் நமக்கு ஒரு வாழ்நாள் போராட்டமா இருக்கு? ஞான விடுதலை புத்தகத்தோட ஆழமான பதில தேடுற இந்த அலசலுக்கு வாங்க போகலாம்.
இந்த புத்தகம் ஆரம்பிக்கிறதே ஞானத்தை பத்தி நம்ம வச்சிருக்கிற எல்லா எண்ணங்களையும் தலைகீழா புரட்டி போடுற ஒரு விஷயத்தோட தான். பல வருஷம் மலையில தவம் செஞ்சு ஞானம் அடையணுங்கிற அந்த பிம்பத்தை இந்த ஒரே வரி உடைச்சு எரிஞ்சிடுது.
இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கு இல்லையா? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதுக்கான பதில் நமக்கு வெளியில எங்கேயும் இல்ல, நமக்கு உள்ளேயே நடக்கிற ஒரு விசித்திரமான போருக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல நாம எல்லாரும் பொதுவா நம்புற ஒரு கட்டுக்கதையை பார்ப்போம். அதாவது ஆன்மீக விடுதலை அடையணும்னா பல வருஷத்துக்கு கடுமையான முயற்சியும் போராட்டமும் தேவைங்கிற அந்த எண்ணம்.
ஒருவேளை நம்ம தீர்க்க முயற்சி பண்ற பிரச்சனையே தப்பானதுன்னா அதோட தன்மையை நாம சரியா புரிஞ்சிக்கவே இல்லைன்னு இந்த புத்தகம் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது.
உண்மையான போராட்டம் வெளி உலகத்தோட கிடையாதுங்க. அது நம்ம மனசுக்குள்ளேயே நடக்கிற ஒரு உள்நாட்டு போர் மாதிரி. நாம நமக்குள்ளேயே தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இந்த போரை சரியா புரிஞ்சுக்க நம்ம மனச மூணு அடுக்குகளா பிரிச்சு பார்க்கலாம். இந்த மூணு அடுக்குகளோட செயல்பாட்டை புரிஞ்சுக்கிறது தான் விடுதலைக்கான முழு திறவுகோல்னே சொல்லலாம்.
இந்த சண்டை ஏன் வருதுன்னா, நம்மளோட உணர்மனம், அதாவது நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட் அமைதியா இருக்கணும்னு ஆசைப்படுது. ஆனா நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத நம்ம அடிமனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்ட், அதுல பதிவான பழைய விஷயங்களை வச்சு கோவம், பதட்டம், சோகம்னு எல்லாத்தையும் தானா உருவாக்கிக்கிட்டே இருக்கு. இது ஒரு கயிறு இழுக்கிற கூட்டி மாதிரி தான். இதுதான் நாம எல்லாரும் மாட்டிக்கிற ஒரு பெரிய பொறிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அதாவது வலுக்கட்டாயமா இந்த மனப்போராட்டத்துல ஜெயிக்க முயற்சி பண்றது. நாம நம்ம மனசோட சண்டை போட்டா கண்டிப்பா தோத்துதான் போவோம்னு இந்த புத்தகம் சொல்லுது. ஏன்னா நாம தப்பான வழியில போறோம். ஒரு எண்ணத்தை அடக்க நினைக்க நினைக்க அது இன்னும் அதிக சக்தியோட நம்மள எதிர்க்கும்.
இப்போ இங்கதான் ஒரு முக்கியமான திருப்பம் வருது. ஒருவேளை இந்த போரை ஜெயிக்கிறது நம்ம நோக்கமா இல்லாம இந்த மாதிரி ஒரு போரே தேவையில்லைன்னு உணர்றதா உண்மையான வெற்றியா இருந்தா என்ன பண்றது?
இந்த புத்தகம் நம்ம பார்வையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது. அதாவது எதையோ செய்யறதுல இருந்து கவனத்தை எடுத்து சும்மா பாக்கறதுக்கு மாற சொல்லுது. அப்போ உண்மையான பாதை எது? அது நிச்சயமா உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு கடுமையா போராடுறதுல இல்ல.
அது தியானத்துல கிடைக்கிற ஏதோ ஒரு தற்காலிகமான அசாதாரணமான உணர்வு நிலையை அடையிறதும் இல்ல.
கண்டிப்பா உங்க ஒவ்வொரு எண்ணத்தையும் உணர்வையும் இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஆள்றதும் கிடையாது. உண்மையான பாதை இதை விட ரொம்ப ரொம்ப எளிமையானது. அந்த எளிமையான பாதை இந்த ஒரே ஒரு வார்த்தையில அடங்கியிருக்கு: புரிதல். எந்த போராட்டமும் இல்லாம, எந்த தீர்ப்பும் சொல்லாம சும்மா புரிஞ்சுக்கிறது. இத ஒரு அருமையான உதாரணத்தோட விளக்கலாம். உங்க மனச ஒரு ஓடுற நீரோட மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல எண்ணங்களும் உணர்வுகளும் இல சருகு மாதிரி மிதந்து போய்கிட்டே இருக்கு. அது தானா வருது, தானா போகுது. நாம அதை தடுக்க முயற்சி பண்ணும்போது தான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
சரி, விடுதலைங்கிறது ஒரு போராட்டமோ இல்ல ஒரு ஸ்பெஷலான நிலையோ இல்லனா அப்ப அது என்ன?
விடுதலைங்கிறது நீங்க ஜெயிக்க வேண்டிய ஒரு பரிசு இல்ல. அது அந்த உள்மன போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானாவே வர்ற ஒரு இயல்பான இலகுவான நிலை. இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம் ஒரு பெரிய அலைய கையில புடிச்சு வைக்க முயற்சி பண்றதுக்கும் ஒட்டுமொத்த கடல்லையும் மிதக்க கத்துக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரிதான். கடைசியா முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பிடிக்காத உணர்வுகளை அழிக்கிறதுல சுதந்திரம் இல்ல. அந்த உணர்வுகள் உங்க மேல செலுத்துற அதிகாரம் இல்லாம போகும்போது தான் நீங்க உண்மையான சுதந்திரத்தை அடையறீங்க. ஆக இந்த ஒரு கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். உங்களை மாற்றி அமைக்கிற அந்த முடிவே இல்லாத போராட்டத்தை விட உங்களை நீங்க முழுசா புரிஞ்சுக்கிறதுல ஒருவேளை மிகப்பெரிய சுதந்திரம் காத்துக்கிட்டு இருந்தா என்ன செய்வீங்க? யோசிச்சு பாருங்க.